வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரதமர் நரேந்திர மோடி மூன்று நாள் பயணமா தமிழ்நாடு வராங்க. மூணு நாட்கள் விவேகானந்தர் பாறையில தியானம் செய்ய போறதாகவும் செய்தி வந்திருக்கு. ஆனா இது ஒரு அரசியல் கணக்கு இருக்கு, மறைமுகமா தேர்தல் பிரச்சாரமா தான் இது இருக்க போகுதுன்னு எதிர்கட்சிகள் விமர்சிக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஜெயச்சந்திரன், நம்ம தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஒரே நாள்ல ஆறு பேரை வெட்டி கொலை பண்றாங்க சென்னையில. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் நடக்கக்கூடிய நடந்த மிகப்பெரிய பிரச்சனை, சட்டபூர்வமாக செய்த பல விஷயங்களை நடவடிக்கைகளை திருப்பி எடுத்துக்கொண்டது. இதையெல்லாம் பேசாம பிரதமர் விவேகானந்தர் பாறைக்கு வருகிறார், தியானம் செய்கிறார் என்பதை அரசியலாக சொல்லி அதை பெரிதாக தமிழ்நாட்டுல நாம விவாதம் செய்வது என்பது உண்மையிலேயே மிக்க வருந்தத்தக்கதாக இருக்கிறது. விவேகானந்தர் பாறை என்பது, விவேகானந்தர் நினைவு இல்லம் என்பது அங்கே வந்து தியானம் செய்வதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரதமர் வருவதை மகிழ்ச்சியோடு அதை நாம வந்து எதிர்கொள்ள வேண்டுமே தவிர, அதை வரவேற்க வேண்டுமே தவிர, அதை ஒரு விமர்சனமாக்கி அதை வந்து பேசுவது என்பதை உண்மையிலேயே ஒரு சகிப்புத்தன்மை இல்லாமல் ஒரு அரசியல் ரீதியாக பிரதமர் பத்து வருடங்கள் மிக சிறப்பாக செயல்பட்டிருக்கிறார், லஞ்சம் ஊழலை தடுத்திருக்கிறார் என்பதற்கெல்லாம் தங்களுடைய பிழைப்பிலே மண்ணை அள்ளி போட்டு விட்டார் என்றெல்லாம் இவர்கள் கருத்திலே கொண்டு அதை ஒரு விவாத பொருளாக்கி இதை நாம் பேசிக் கொண்டிருப்பது உண்மையிலேயே என்னை பொறுத்தவரையில வருந்தத்தக்கதாக நான் நினைக்கிறேன். இதை விட பல விஷயங்கள் பேசப்படுபவைகளாக இருக்கிறது தமிழ்நாட்டில்.
இங்க தமிழ்நாட்டில் ஆளும் கட்சியான திமுக தரப்புலையும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்திருக்காங்க, பிரதமருடைய இந்த தியான நிகழ்ச்சிக்கு அனுமதி கொடுக்க கூடாதுன்னு. அகில இந்திய அளவுல காங்கிரஸ் கட்சியும் தேர்தல் ஆணையத்திடம் இதை கொண்டு போயிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
சார் என்ன சார், ஒரு முதலமைச்சர் என்கிட்ட கேட்டாங்க, முதலமைச்சர் வந்து தேர்தல் முடிந்தவுடன் கொடைக்கானல் சென்ற போது இதற்கு நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டார்கள். நான் சொன்னேன், அவருக்கு ஒரு ஓய்வு தேவைப்பட்டால் அவர் செல்ல வேண்டியதுதான், நிர்வாகத்தில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை என்று சொன்னால் தாராளமாக செல்லட்டும் என்று ரொம்ப நாகரீகமாக நாங்கள் கருத்துக்களை சொன்னோம். ஆனால் பிரதமர் ஓய்வெடுக்க செல்லவில்லை, பிரதமர் ஒரு பிரேக் லீவுக்காக செல்லவில்லை, பிரதமர் தியானம் செய்ய வருகிறார் என்றால் அதை இவர்கள் இப்படி திமுகவினர் பேசுவது. உதயநிதி ஸ்டாலின் லண்டன் சென்றதாக நான் அறிந்தேன். எதுக்காக இப்ப லண்டனுக்கு போகணும்? அவங்க அவங்க ஜாலியா பொழுதுபோக்கிட்டு இருக்கிறாங்க. பிரதமர் இந்த நாட்டு மக்களுக்காக, இந்த நாட்டிற்காக அவர் தியானம் செய்து இந்த நாடு மேலும் வளர வேண்டும் என்று நினைப்பதற்காக வருகிறார். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுல இது போல இவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. இது வந்து கோட் ஆஃப் கான்டாக்ட், தேர்தல் விதிமுறைகளை மீறும் செயல் என்றெல்லாம் சொல்வது வேடிக்கையாக, இன்னும் சொல்ல போனால் அருவருப்பாக இருக்கிறது.
இதை விட கீழ்த்தரமாக மலிவான அரசியலை இவர்கள் செய்ய முடியாது.
நீங்க சொன்ன மாதிரி முதலமைச்சரோ இல்லை உதயநிதி ஸ்டாலினோ வெளிநாடு போகும்போது அது தனிப்பட்ட ஒரு ட்ரிப்பா இருக்கு. ஆனா இப்ப பிரதமர் அங்க தியானம் பண்றாருன்னா அந்த விஷுவல்ஸ் எல்லாம் எல்லா மீடியாலையும் ஃபிளாஷ் ஆகும். அது ஓட்டர்ஸை மறைமுகமா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுன்னு சொல்றாங்க.
ஏன் முதலமைச்சர் போ கொடைக்கானல் போன போது போட்டோ எடுக்கலையா? வீடியோ வரலையா? எத்தனை பேர் அவர் சந்திச்சாரு? அவரு ப- படகு துறைக்கு போனதெல்லாம் காமிச்சாங்க. என்ன சார் இதெல்லாம் வந்து ஒரு பேச்சா? பிரதமர்னா அப்படிதான் சார் இருக்கும். அவர் வந்து மிகப்பெரிய பாதுகாப்பு வலயத்துல இருக்கிறாரு. ஒரு பிரதமர் இது போன்ற ஒரு நிகழ்ச்சிக்கு வருகிறார், இந்த இடத்துக்கு வருகிறார் என்று சொன்னால் அதை பெருமையாக பேச வேண்டுமே தவிர, இதை விட ஒரு அஹ், பொறாமை எண்ணம் கொண்டு அலையும் அந்த ஒரு புத்தி வே- இது இது மாதிரி ஒரு கீழ்த்தரமான புத்தி எப்படி இவர்களுக்கு வருகிறது என்றுதான் எனக்கு புரியவில்லை. நான் இது போன்ற என்னைக்குமே பேசியது இல்லை. ஆனால் இப்படி அஹ், தொடர்ந்து ஒரு ப- மோடி வெறுப்பு, பாஜக வெறுப்பு, பதவி மீதான இவர்களுடைய மோகம், இதெல்லாம் தான் மறுபடியும் அவர்களை கீழே தள்ள போகிறது. நாங்கள் ஆட்சிக்கு வரப்போகிறோம்.
இதுல இன்னொரு பார்வை முன்வைக்கிறாங்க. பிரதமர் தேர்தலுக்கு முன்பாக தொடர்ந்து பல முறை தமிழ்நாட்டுக்கு வந்தாரு, சவுத் இந்தியாவை பிஜேபி டார்கெட் பண்றாங்க, அதனுடைய ஒரு பகுதி தான் இந்த முறை தேர்தலுக்கு பிறகு பிரதமர் இங்க வருவது அப்படின்னு சொல்றாங்க.
சார், அப்படி அப்படியே டார்கெட் பண்ணா கூட என்ன சார் தவறு என்ன இருக்குது? நாங்க எங்க கட்சி வளரணும்னு நினைக்கிறோம். எங்க கட்சியினுடைய ஆட்சி தமிழகத்துல வர வேண்டும் என்று நினைக்கிறோம். தென்னகத்துல, தென் இந்தியாவில மிக சிறப்பான ஒரு ஆட்சியை, நிர்வாகத்தை செலுத்த வேண்டும் என்று நினைக்கிறோம். தவறு என்ன இருக்கிறது? அரசியல் கட்சி தான் நடத்துறோம். இது இது என்ன ஒரு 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 பைத்தியக்காரத்தனமான ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த மாதிரி இவங்க பேசுறதெல்லாம் அப்படிதான் தெரியுது.
இந்த முறை போஸ்டர்கள்லாம் சில இடங்கள்ல ஒட்டியிருக்காங்க, கோ பேக் மோடின்னு. பிரதமருக்கு எதிர்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் எதிர்கட்சிகள் சொல்றாங்களே.
பணம் கொடுத்தா யார் வேணாலும் போஸ்டர் அடிச்சு ஓட்ட போறாங்க. இது திமுகவை சேர்ந்தவர்கள் தான் செஞ்சிருக்கிறாங்கன்னு கூட தெரியும், எல்லாருமே சொல்றாங்க. அதனால இதெல்லாம் ஒரு மலிவான, நான் ஏற்க- வக்கிர புத்தி கொண்டவர்கள் செய்யக்கூடிய விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். இதை ஏதாவது எதை எதையாவது செய்ய வேண்டும், எப்படியாவது தடுக்க வேண்டும், எதிர்மறை விளம்பரம் வேண்டும், எப்படியெல்லாம் நினைக்கிறாங்க பாருங்க. மோடி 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 காலைல எழுந்ததுல இருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் தமிழ்நாட்டுல மோடி மோடின்னு இவங்க மோடி பேரை வந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதனாலெல்லாம் எங்களை யாராலும் ஒன்றும் செய்துவிட முடியாது.
சில தினங்களுக்கு முன்னாடி ஒடிசால தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது தமிழர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை பிரதமர் மோடி பண்ணாரு. இப்போ இங்க தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழர் பெருமை இதெல்லாம் பாஜகவினர் பேசுவாங்க, இது எல்லாமே ஓட்டு அரசியல் அப்படிங்கிறதையும் விமர்சனமா வைக்கிறாங்க.
சார், பிரதமர் பேசின ஹிந்தி அவங்களுக்கு புரியலன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? அல்லது புரிந்து கொள்ளாதவர்கள் சொன்ன டிரான்ஸ்லேஷனை வந்து இவங்க சொல்லி கொடுத்து அதை வந்து சீட்டுல பார்த்து படிச்சு இதெல்லாம் பார்த்து தான் சார் இருக்கிறோம். அதனால இதெல்லாம் இவங்க தொடர்ந்து அவர் பேசுகிற ஒரு பேச்சை திரித்து, வெட்டி, ஒட்டி, எடிட் செய்து நான் தான் ஒரே வார்த்தையில சொல்லிட்டேன்ல, காலைல எழுந்ததுல இருந்து நைட்டு தூங்குற வரையிலும் இவங்க மோடி, மோடி, மோடின்னு மோடிக்கு எதிரான அரசியல் தான் செய்யறாங்களே தவிர, நாட்டு மக்களுக்கு, மாநிலத்திற்கு நல்லது செய்ய வேண்டும் என்று எண்ணவில்லை. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு சீர்கெட்டு போயுள்ளது. இங்க வந்து நிர்வாகம் சரியில்லை. இரு துறைகளுக்கிடையே மிகப்பெரிய பிரச்சனை. சட்ட ரீதியாக காவல்துறை எடுத்த நடவடிக்கையை வாபஸ் பெறுவது, ஒழுங்கா ஒரு போலீஸ்காரன்ட்ட டிக்கெட் வாங்கன்னு சொன்ன ஒரு ஒரு கண்டக்டரை வந்து உடனே போய் டீ குடிச்சு கட்டி பிடிக்கிறது, இதெல்லாம் என்ன சார்? இவ்வளவு மோசமா இந்த தமிழ்நாட்டுல நிர்வாகம் இருக்குது. இங்க தொழில்துறை முன்னேற்றம் இல்லை, வேலை வாய்ப்பெல்லாம் இல்லாம போச்சு, நிறைய இடத்துல தண்ணி இல்லை, சாலை வசதிகள் இல்லை. இதையெல்லாம் பாக்குறத விட்டுட்டு சும்மா மோடி மோடின்னு மோடி எதிர்ப்புலயே இவங்க போய்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் மக்கள் பேசிக்கிறாங்க இன்னைக்கு.
கன்னியாகுமரியில பிரதமர் வருவதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகள் ஒரு பக்கம் செய்யப்பட்டாலும், இது மே மாதம் அப்படிங்கிறதுனால விடுமுறை நாட்கள். ஏற்கனவே கன்னியாகுமரியில விவேகானந்தர் பாறைக்கு வர வருவதற்காக திட்டமிட்ட சுற்றுலா பயணிகள்லாம் அங்க போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. மூன்று நாட்கள் ஏன் பிரதமர் அங்க இருக்கணும், அது பொதுமக்களுக்கு இடையூறா இருக்காதான்னு கேட்கிறாங்க.
பிரதமர் ஏன் வரணும்னு கேட்பதே தவறு சார். இதை விட ஒரு மலிவான அரசியலை யாராவது செய்ய முடியுமா? ஒரு நாட்டினுடைய பிரதமர் நம்ம பகுதிக்கு வராரு, அதனுடைய மகத்துவம் அதனுடைய பெருமை அதிகரிக்க போகிறது என்று கூட என்று பேசாமல் அதை விடுத்து இப்படி எல்லாம் பேசுவது மலிவான அரசியலா உங்களுக்கே தெரியலையா சொல்லுங்க? ஏன்னா இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் தான் இதை பெரிதுபடுத்துகின்றன. ஒரு பிரதமர் ஏன் வருகிறார் என்று கேட்பது என்பது வெட்கக்கேடான செயல், கீழ்த்தரமான செயல், பொறாமை பிடித்த செயல். பத்து வருடங்கள் ஒரு அற்புதமான ஆட்சியை கொடுத்ததுனால இவர்களுக்கு ஊழல் செய்ய முடியவில்லை, கொள்ளையடிக்க முடியவில்லை என்பதற்காக எதை வேண்டுமானாலும் பேசலாம் என்று நினைப்பது தவறானது.
அதே நேரத்தில் விமர்சிக்கக்கூடியவர்கள் இன்னொன்னு சொல்றாங்க, இது பிரதமராக நரேந்திர மோடிக்கு கடைசி ட்ரிப் இதுதான் தமிழ்நாட்டுக்கு, அடுத்த முறை அவர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது அவர் பிரதமராக இருக்க மாட்டாருன்னு சொல்றாங்க.
அது அவங்களுடைய ஆசை. அதுக்கு மேல நான் என்ன சொல்றது? அவங்க ஆசை, அவ்வளவுதான். பொறாமை, ஆசை, அவ்வளவுதான்.
எப்படி இருக்கும்னு எதிர்பார்க்குறீங்க சார் தேர்தல் முடிவுகள்?
சார், நாங்க இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணி நானூறு இடங்கள் வெற்றி பெற்று ஒரு மீண்டும் மூன்றாவது முறையாக மிக சிறந்த ஆட்சியை பிடிக்கும். இந்த ஆட்சியை மிக சிறப்பான முறையில நிறைவேற்றி அடுத்த ஐந்து வருடங்கள் கழித்து ஐநூறு இடங்களை பெறுவோம்.
Thank you sir.
நன்றி.